இரவின் இனிய கீதங்கள், நவம்பர் 23. வழியிலே அவர் நதியில் குடிப்பார், ஆகையால் அவர் தமது தலையை எடுப்பார். சங்கீதம் 110வது அதிகாரம் 7வது வசனம். நம்முடைய மகிமையுள்ள கர்த்தருக்கு அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்திருந்தாலும் அனுபவங்களின் நதியில் குடிக்க வேண்டிய அவசியமாயிருந்தது. பாடுகளை சகிப்பதால் மேன்மையான ஞானம் அடைந்ததன் மூலம் தாம் தேவனிடத்தில் வைத்திருக்கின்ற விசுவாசத்தை மெய்ப்பித்து காட்டினார். அவருடைய சரீர அங்கங்களாய் இருக்கிறவர்களும் அப்படியே அனுபவங்களின் நதியில் பாடுகளை சகித்து ஞானம் பெற்று கீழ்ப்படிந்து தங்கள் கர்த்தரோடு கூட மகிமை, சாகாமை, கனம், தெய்வீக சுபாவம் ஆகியவைகளை சுதந்திரித்துக் கொள்ளும் நம்பிக்கையை பெற வேண்டும். நமது அருமையான போதகரும் குருவுமாகிய இயேசு கிறிஸ்து அனுபவங்களின் நதியில் குடித்தலும் தலையை எடுத்தலும் நடந்து முடிந்தாயிற்று. ஆனாலும் அந்த சம்பவங்கள் நமக்கு முன்பாக வேதாகமத்தில் நமக்கு சாட்சி பகர நம் முன் வைக்கப்பட்டுள்ளது. அனுபவ நதியின் நீரை பருக வேண்டிய வேளை நமக்கு வந்திருக்கிறது. நாம் அந்த ராஜ்யத்துக்கு ஆயத்தமாக வேண்டிய அவசியமான பாடங்களை கற்று தேர்ந்தாக வேண்டிய நேரம் இது. நாம் அனுபவ ஓடையின் தண்ணீரை ருசி பார்த்து விட்டோம். கொஞ்சம் கீழ்ப்படிதலையும் கற்றுக்கொண்டோம் என்பது போதாது. சில சோதனைகளை தாங்கி நாம் வெற்றி கொண்டது போதாது. மேலும் மேலும் தொடர்ந்து இந்த அனுபவ நீரை பருகிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிதாவே, என் சித்தப்படி அல்ல, உம்முடைய சித்தப்படியே யாவும் நடக்கட்டும் என்று சந்தோஷத்துடன் சொல்லும் வரை நதியின் நீரை நாம் குடித்தாக வேண்டும். இந்த நதியின் நீரை குடிக்கவில்லை என்றால் வரப்போகும் மகிமையில் நமக்கு பங்கு இராது. ரீபிரிண்ட் 2936.
வணக்கம். இன்னைக்கு நாம சங்கீதம் 110.7ல வர்ற ஒரு வரிக்குள்ள ஆழமா போக போறோம். நீங்க அனுப்புன அந்த இரவில் பாடல்கள் குறிப்புல இருந்து தான் இந்த அலசல். அந்த வரி வழியருகே ஓடுகிற ஆற்றிலே குடிப்பார், அதனால் அவர் தமது தலையை உயர்த்துவார். கேட்க ரொம்ப சாதாரணமா இருக்குல்ல?
ஆமா, ஒரு ராஜா போர்க்களத்துல ஜெயிச்சுட்டு வர்ற வழியில
ம்ஹும்.
ஒரு ஓடையில தண்ணி குடிக்கிறார்.
இதுல என்ன ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு தோணுது. ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஒரு சின்ன செயல்தான் அவரோட வெற்றிக்கும் அவர் தலையை நிமிர்த்துறதுக்கும் முக்கிய காரணம்னு சொல்லுது.
சரிதான்.
இது எப்படின்னா சாத்தியம்? வாங்க இந்த புதிரை கொஞ்சம் விரிவா பார்ப்போம்.
ஆமா, மேலோட்டமா பார்த்தா இது ரொம்ப சாதாரண செயல் மாதிரி தான் தெரியும். ஆனா இந்த குறிப்பு அந்த நீரோடைங்கிற வார்த்தைக்கு ஒரு ஆழமான உருவகத்தை கொடுக்குது.
உருவகமா?
கஷ்டங்கள், சோதனைகள், வழிகள், அதுதான் அந்த ஓடை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்போ அவர் அந்த ஓடையில தண்ணி குடிச்சாருன்னா கஷ்டங்களையும் சோதனைகளையும் வேணும்னே ஏத்துக்கிட்டாருன்னு அர்த்தமா?
மிகச் சரியா சொன்னீங்க.
இந்த குறிப்பு சொல்லுது, இயேசுவே கடவுள் மேல இருந்த நம்பிக்கையை நிரூபிக்க இந்த அனுபவ ஓடையிலிருந்து பருக வேண்டியிருந்ததுன்னு. இது ஒரு தண்டனை மாதிரி இல்லையா கேட்கறதுக்கு?
நல்ல கேள்வி. ஆனா இந்த குறிப்பு அத ஒரு தண்டனையா பார்க்கல. சொல்லப்போனா ஒரு அவசியமான செயல்முறையா பாக்குது.
அவசியமான செயல்முறையா?
ஆமா. எப்படின்னா, ஒரு தடகள வீரர் ஒலிம்பிக்ல ஜெயிக்கணும்னா கடுமையான பயிற்சி எடுத்தே ஆகணும்ல.
ஆமா.
அந்த பயிற்சி ஒரு தண்டனை இல்ல, அது வெற்றிக்கு ஒரு முன்னிபந்தனை. அது மாதிரி தான் இதுவும். இது ஒரு விருப்பத் தேர்வு இல்ல, இது ஒரு கட்டாய பாடத்திட்டம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
சரி, இது இயேசுவுக்கு பொருந்தும்னு வச்சுக்கலாம். ஆனா இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா பட்ட விஷயம் என்னன்னா, இந்த ஆதாரம் இதோட நிறுத்தல. இது அவரை பின்தொடர்ற எல்லாருக்கும் இதேதான் பாதைன்னு சொல்லுது. அவருடைய சரீரத்தின் அங்கத்தினர்கள் அனைவரும் இதேபோல் வழியில் உள்ள நீரோடையிலிருந்து பருக வேண்டும்னு ஒரு வரி வருது. இது ஏன் எல்லாருக்கும் இவ்ளோ முக்கியம்?
இத நாம ஒரு பெரிய படத்தோட இணைச்சு பார்த்தா புரியும். இந்த பருகுதல்ங்கிற செயல் ஒரு பெரிய பரிசுக்கு நேரடி தொடர்புடையது.
ஓஹோ.
குறிப்புல அத இராஜ்யத்தின் ஆசீர்வாதங்கள்னு சொல்றாங்க. அது என்னன்னா மகிமை, மரியாதை, அழியாமை, அப்புறம் தெய்வீக இயல்பு.
வாவ்.
ஆக இந்த அனுபவ பயணம்ங்கிறது ஏதோ வழியில நடக்கிற விபத்து இல்ல, அது அந்த பெரிய ஆன்மீக இலக்கு அடையறதுக்கான ஒரு தகுதி தேர்வு மாதிரி.
அந்த வார்த்தைகள் ஒன்று என்னை ரொம்ப யோசிக்க வச்சது. தெய்வீக இயல்பு, டிவைன் நேச்சர். அப்படின்னா நாம கடவுள் மாதிரி ஆகிடுவோம்னு அர்த்தமா? இல்ல நம்ம குணம் தெய்வீகமா மாறும்னு அர்த்தமா? இந்த ஆதாரம் அதை எப்படி விளக்குது?
அருமையான கேள்வி. இங்க தெய்வீக இயல்புங்கிறது உருவத்துல கடவுளாகிறது இல்ல, குணத்துல அவரை போல ஆகிறது.
சரி,
அதாவது நம்ம சுயநலமான விருப்பங்களை விட்டுட்டு ஒரு உயர்வான நோக்கத்துக்காக நம்மள அர்ப்பணிக்கிற மனநிலையை அடையிறது.
ஓகே.
அந்த மனநிலை இந்த அனுபவ ஓடையில பருகாம வராதுன்னு இந்த குறிப்பு ஆணித்தரமா சொல்லுது.
ஓகே. ஆனா இந்த குறிப்புல இன்னொரு வரியும் இருக்கு. ஒரு முறை சுவைத்தால் மட்டும் போதாது, தொடர்ந்து பருக வேண்டும்னு. நிஜமா சொல்லணும்னா இது கேட்கவே கொஞ்சம் கொஞ்சம் களைப்பா இருக்கு.
புரியுது.
வாழ்க்கை முழுக்க கஷ்டங்களோட போராடிக்கிட்டே இருக்கணுமா? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
நீங்க சொல்றது சரிதான். இது ஒரு சவாலான யோசனை தான். ஆனா இத ஒரு இரும்பு துண்ட வாளாக மாத்துற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க.
ம்.
கொல்லன் அந்த இரும்பை நெருப்புல வாட்டி சம்மட்டியால திரும்ப திரும்ப அடிப்பான். அந்த அடிகளை தாங்கறதால தான் அது கூர்மையான வலிமையான வாளா மாறுது.
சரிதான்.
இந்த தொடர்ந்து பருகுதல்ங்கிறதும் அப்படிதான். ஒவ்வொரு அனுபவமும் நம்மள இன்னும் கொஞ்சம் பக்குவப்படுத்துது. எது வரைக்கும்னா,
எது வரைக்கும்?
என் விருப்பம் இல்ல, உங்க விருப்பமே நடக்கட்டும்னு நாம முழு மனசோட சந்தோஷமா சொல்ற நிலை வர்ற வரைக்கும்.
அப்போ இதோட மொத்த சாராம்சம் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா, ஆன்மீக வளர்ச்சியும் அந்த இறுதி பரிசும் வாழ்க்கையோட சோதனைகளை தவிர்க்காம அது தைரியமா ஏத்துக்கிட்டு அதிலிருந்து கத்துக்கிறதுல தான் இருக்கு. அப்படிதானே?
அதேதான். இதுல ஒரு எச்சரிக்கையும் இருக்கு. இந்த ஓடைய தவிர்த்தா அந்த மகிமையும் இழந்துடுவீங்கன்னு சொல்லுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த அனுபவம் என்னும் நீரோடை ஆன்மீக பயணத்துல ஒரு மாற்றுப்பாதை கிடையாது. அதுதான் ஒரே கட்டாய பாதை.
அதுதான் பாதை.
ஆமா. இப்போ இந்த ஆழமான அலசல்ல இருந்து உங்களை சிந்திக்க வைக்க ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம்.
சொல்லுங்க.
இந்த அனுபவ ஓட உங்களை தயார்படுத்துதுன்னா, வாழ்க்கையின் நிகழ்வுகளால வெறுமன அடிச்சு செல்லப்படுறதுக்கு பதிலா இந்த ஓடையிலிருந்து உணர்வுபூர்வமா பருகுவது, அதாவது கஷ்டங்கள்ல இருந்து மனப்பூர்வமா கத்துக்கிறது என்பது உங்க வாழ்க்கையில என்ன அர்த்தத்தை கொடுக்கும்?